இனிமேல் தினமும் காய்கறி வாங்கி வீணாக்காதீர்கள். இந்த குறிப்பு எல்லாம் தெரிந்தால் மாதக்கணக்கில் தாங்கும். காய்கறி வாங்கும் பொழுது எப்பொழுதும் அளவோடு யாரும் வாங்குவதில்லை. சில நேரங்களில் காய்கறிகள் அதிகமாக மிஞ்சலாம். அந்த நேரத்தில் ஃப்ரிட்ஜில் வைத்தாலும் காய்கறிகள் கெட்டு போக வாய்ப்பிருக்கிறது. இவற்றை எல்லாவற்றையும் தடுப்பதற்கு நாம் காய்கறிகளை ஃப்ரிட்ஜில் வைக்கும் முறையை சரி செய்தாலே போதும். கொத்தமல்லி புதினாவையே ஒரு மாதத்திற்கு ஃப்ரெஷ்ஷா வைக்கலாம். இது காய்கறிகளுக்கு மட்டுமல்ல, பழங்கள், வீட்டில் இருக்கும் மாவு எல்லாவற்றிற்குமே பொருந்தும். கீரை, கொத்தமல்லி மாதிரி பச்சை காய்கள் விரைவில் உலர்ந்து போகும். அதை நன்றாக கழுவி ஒரு சுத்தமான துடையால் துடைத்து டிஷ்யூ பேப்பர் போட்டு ஒரு டப்பாவில் வச்சா பசுமையா இருக்கும். டிஷ்யூ பேப்பர் ஈரப்பதத்தை உறிஞ்சி கீரையை நீண்ட நாள் பசுமையா காக்கும். கொத்தமல்லியை கூட தண்டுடன் வச்சா அதன் வாசனை நீடிக்கும். இஞ்சி, பூண்டு மாதிரியான பொருட்களுக்கு தனி கவனம் தேவை. இஞ்சியை ஒரு டப்பாவில் சிறிது தண்ணீரில் ஊற்றி வச்சா பசுமையா இருக்கும். தினமும் தண்ணீரை மாற்றினா இன்னும் நல்லது. பூண்டை காகித பையில் சிறு துளைகள் போட்டு காற்று வருமாறு வச்சா அது ஆறு மாசம் வரை கெடாது. இது போல பச்சை மிளகாயை எலுமிச்சை சாறில் நனைத்து ஃப்ரிட்ஜில் வச்சா நீண்ட நாள் பசுமையா இருக்கும். வாழைப்பழம் விரைவில் கெட்டு போகும் பழம். இதை வாங்கி வந்தவுடனே அதன் தண்டு பகுதியில் ஒரு பிளாஸ்டிக் கவரை சுற்றி மூடி வைத்தா அந்த பழம் வெளியேறும் வாயுவை தடுத்து நீண்ட நாள் பசுமையா இருக்கும். இதனால் வாழைப்பழம் ஒரு வாரம் வரை கெடாமல் இருக்கும். இதே போல் ஆப்பிள், நாரத்தை மாதிரி பழங்களையும் தனித்தனியா வச்சா நல்லது. வெங்காயம் கெட்டு போகாமல் இருக்க சிறிய டிப்ஸ் இருக்கு. அதை வெறும் திறந்த வெளியில் வைக்காமல் காற்று புகும் துளைகளுக்குள்ள காகித கவர்ல வச்சா ஈரப்பதம் குறையும். இது பூச்சி வராம தடுக்குது. வெங்காயத்துடன் உருளைக்கிழங்கை சேர்த்து வைக்க கூடாது. இரண்டும் சேர்ந்து வச்சா வாயு உருவாகி ரெண்டும் சீக்கிரம் கெட்டு போகும். மாவில் பூச்சிகள் வராம இருக்க மாவில் சில பிரிஞ்சி இலைகள் போடுங்க. அந்த இலைகளின் வாசனை பூச்சிகளை கவராது. இதனால் மாவு பல மாதங்கள் கெடாமல் இருக்கும். இதே வழியிலே துவரம்பருப்பு, உளுந்து, அரிசி மாதிரி பொருட்களிலும் சில பிரிஞ்சி இலைகள் போடலாம். தக்காளியை ஃப்ரிட்ஜில் வைக்கும் பொழுது எப்பொழுதும் மேல் பகுதியை அடிப்பக்கத்தில் இருக்கும்படிதான் வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் தக்காளி பல நாள் கெடாமல் இருக்கும். இப்படி வீட்டு காய்கறிகளை பாதுகாப்பது கடினம் இல்லை. சில நிமிஷம் எடுத்து பார்த்தாலே போதும், காய்கறிகள் பசுமையா இருக்கும். வீணாகும் பிரச்சனை இருக்காது. முக்கியமா நம்ம வீட்டு செலவும் குறையும்.